என்னவளே என்னவளே எங்கிருந்தாய் நீதான், கனவினிலே கனவினிலே காக்க வைத்தாய் நீதான். என்னவளே என்னவளே எங்கிருந்தாய் நீதான், கனவினிலே கனவினிலே காக்க வைத்தாய் நீதான். என் கண்கள் தேடிடும் காதல் நீதான், என் ஜீவன் பருகிடும் தாகம் நீதான். கண்களை மூடிவிட்டு ஒளிந்தவளும் நீதான்.
ஒளிந்தவளை அருகில் வந்து அணைத்ததும் நீ.
என்னடா என் தம்பிய உட்கார வச்சு சொல்லி கொடுத்துட்டு இருக்க போல.
ஏன்க்கா இப்படி பண்ற? மாமா உட்கார்ந்துட்டு இருக்காரு, நான் நின்னுட்டு இருக்கேன், கண்ணு தெரியலையா? படுத்துறா இருக்கா.
டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க என் தம்பியை நீ? அவன் பாவம், அவனை நிக்க வச்சு நீ வேலை வச்சுட்டு இருக்கியா?
ஏ உன் தம்பிய படிக்க வைக்கிற, நிக்க வச்சு வேலை செய்யல. அதெல்லாம் சரிதான். மேடம் கையில என்ன?
சாப்பாடுடா.
யாருக்கு? உனக்கா? உட்கார்ந்து சாப்பிட போறியா?
நானா? எனக்கு இல்ல, உங்க ரெண்டு பேத்துக்கு. நீங்களாம் சாப்பிடல, அதான் மூணு பேரும் ஒண்ணா சாப்பிடலான்னு.
சரிக்கா சாப்பிடலாம். ஆனா ஒரு தட்டு தான் எடுத்துட்டு வந்திருக்க. ஓ உள்ளார இருக்கா, போய் எடுக்க போறியா? அதானே ஒரு தட்டுல மட்டும் எடுத்துட்டு வந்திருக்க, நான் அவன்லாம் எப்படி சாப்பிடுறது?
அட அரை மினிட்டாங்களா? உங்களுக்கு ரெண்டு பேத்துக்கும் நான் தான் இன்னைக்கு ஊட்டி விட போறேன்.
ஓஹோ அக்கா எனக்கு ஊட்டி விட போறியா?
உனக்கும் இவனுக்கும் ஊட்டி விட போறேன் இன்னைக்கு நான். நீங்க படிச்சிட்டு இருக்கீங்க, அப்புறம் நான் கூப்பிட்டா இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும்னு சொல்லுவீங்க, அதான் போட்டுட்டு உங்களுக்கு ஊட்டி விடுறதுக்காக எடுத்துட்டு வந்துட்டேன் இந்த அக்கா.
சரி அக்கா எனக்காக எடுத்துட்டு வந்தேன், மாமாக்காக நீ ஏன் எடுத்துட்டு வர?
ஏ பாவம்டா, அவ உனக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காள், அதுக்காகவும் தான்.
ஓஹோ அப்படியா?
அப்படியேதான் என் செல்ல தம்பியே. போலாமா? எங்கடி முதல்ல இங்கேயே நீ கூட்டிட்டு வந்த? அதுவா அண்ணனை பார்க்கதா? அதெல்லாம் ஓகே தான். யாரோட தம்பின்னு பார்த்தல, அதெல்லாம் பார்த்தேன். மேமோட தம்பி தானே, எனக்கு அண்ணன் தானே. நான் போய் பார்க்கறதுல தப்பு இல்ல. போ போடி, தாராளமா போ, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல. நீ வாடி, என்னெல்லாம் வர முடியாது போ. இல்ல உங்க அம்மா கிட்ட போய் சொல்லிட்டு வேற வந்திருக்க, என்னமோ என் வீட்டுல படிக்க வரேன்னு வேற சொல்லி வச்சுட்டு வந்திருக்க. உங்க அம்மா எங்க அம்மா கால் பண்ணிட்டாங்கன்னா நம்பிக்கை இல்லாமலாம் கால் பண்ண மாட்டாங்க. கால் பண்ணா என் மேல நம்பிக்கை இல்லையா நான் கேட்பேன்னு உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் வச்சுட்டு தான் மேடம் நீங்க இவ்வளோ ஆடுறீங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லடி. சரி வா, தூங்க போயிட போறாங்க, அப்புறம் பார்க்க முடியாது. சரி ஏன் வந்து ஏதாவது கேட்டா என்ன பண்ணுவ? தெரியிற மாதிரி போய் பார்க்க போறது இல்ல, ஒளிஞ்சு தானே பார்க்க போறோம். சரி நீ ஒளிஞ்சு பாரு, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன். நீ வீட்டுக்கு போறியா? ஆமா வீட்டுக்கு தான் போக போறேன். ஏய் இதெல்லாம் ஓவர் ரீ. என்ன ஓவர்? என்னை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் ஓவர் கிடையாது போ. ஏ ப்ளீஸ் டி வாடி. எதுக்குமா வந்து மாட்டி விட்டேன், அவ்வளோதான். மாட்டிக்கிட்டு சாவ வேண்டியதா போ. என்னால போக முடியாது, நீ வேணா போய் மாட்டிக்கிறதா மாட்டிக்கோ. என் கூட வர மட்டும் செய்டி ப்ளீஸ் டி. முடியாது முடியாது, நான் கிளம்புறேன்ப்பா. நீ என்ன பண்ணாலும் ஓகே, எனக்கு ப்ராப்ளம் கிடையாது. நான் வர மாதிரி ஐடியாலெல்லாம் இல்லை சுத்தமா. இப்படியாடி ஒரு ஃப்ரெண்டு கிட்ட சொல்லுவேன். பின்ன எப்படி சொல்றது? நீ எப்படியோ சொல்லிக்கோடி, ஆனா வாடி.
அதுக்கு வாய்ப்பே இல்லடி, நான் வரலடி. இந்த ஃப்ரெண்டுக்காக இதை கூட செய்ய மாட்டியா? செய்யவே மாட்டேன்னு. இந்த டைம் தலைகீழா இருந்தாலும் நான் செய்யற மாதிரி இல்லை. யாருன்னு பார்த்தல, பிரியா மேம் டி. இப்படி ஏதாவது பண்றோன்னு தெரிஞ்சிச்சு அவ்வளோதான். அவங்க சும்மா காலேஜ்ல கேட்டதுக்கே அதை இதையும் சொல்லி பயம் கொடுத்துனாங்க. இதுல இது வேறயா? நான் வந்தேன், நான் தான் மாட்டிக்கணும் போ. சரி ஓகே, சின்ன வயசுல இருந்து வளர்த்தாங்க, நீ கேட்ட உடனே தூக்கி கொடுத்துருவாங்களா? அது ஏன் அண்ணன் தானே. நீ உன் பக்கம் இருந்து யோசிக்கிற, அவங்க பக்கமும் இருந்து யோசி. டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக வளர்த்துட்டு இருக்காங்க ஞாபகம் வச்சுக்கோ. டுவெண்ட்டி டூ இயர்ஸாக வளர்த்துட்டு இருக்காங்க ஞாபகம் வச்சுக்கோ. ஏ, அதெல்லாம் தெரியும், இல்லாமலாம் இல்லை. இருந்தாலும் அது ஏன் பிரியா மேம் கிட்டே பூபதி சார் கிட்டே நான் வரலப்பா, நீ வேணா போ. இன்னும் கீரல் வந்தாலே தாம் தூம்னு குதிப்பாங்க. இதுல அவ்வளோதான். அண்ணனை தயவு செஞ்சு மறந்துடுறி. ஏ அது ஏன்னடி அண்ணன் பாசம் எவ்வளோ ஏங்குறேன் தெரியுமா? நான் உன் அண்ணன் மட்டும் அம்மா அப்பா பாசத்துல ஏங்கி இருக்க மாட்டாங்களா? உங்க அம்மா இப்படி பண்ணனால தானே அவங்க இங்க இருக்காங்க. இங்க இருக்கும் போதாவது கொஞ்சம் சந்தோஷமா இருக்கட்டும் விடு. இல்ல இல்ல, நான் என் அண்ணனை பார்த்தே ஆகணும், என் அண்ணனை நான் கூட்டிட்டு போகணும். உனக்கு ஒரு டைம் சொன்னா புரியுமா புரியாதாடி? இங்க இருந்தனா உங்க அண்ணன் எவ்வளோ சந்தோஷமா இருப்பான் தெரியுமா? அங்க இருந்தாலும் என் அண்ணன் சந்தோஷமா இருப்பான். அது உன்னோட நம்பிக்கைடி. அதெல்லாம் இல்லை, நான் சொல்றதை மட்டும் நீ செய்டி. இவளுக்கு சொல்லி புரியவும் வைக்க முடியாது. அந்த மேம் மட்டும் தம்பி இல்லாம எப்படி இருப்பாங்கன்னு இவ யோசிச்சாளா? அதெல்லாம் எங்க இருந்து இவ யோசிக்க போறா? அண்ணன் பாசம் வேணும், அண்ணன் பாசம் வேணும். இப்ப போடுற பிளான் ஏன் ஃபிளாப் ஆகுதுன்னு இப்பதான் எனக்கு புரியுது. அவங்க அக்காவும் அவங்க மாமாவும் இருக்காங்க அவங்க கூட. என்ன நினைச்சாலும் பிரிக்கவே முடியாது. அது இவளுக்கு புரியவும் புரியாது. இவ்வளவு தூரம் நான் சொல்லிட்டு இருக்கேன், ஏதாவது கொஞ்சமாச்சும் காதை கொடுத்து கேட்கறாளா? என்னடி பேசிட்டு இருக்க? என் தலையெழுத்துடி, அதான் உளறிட்டு இருக்கேன்டி. சரி வா போலாம். போயே ஆகணுமாடி? ஆமாடி, இந்த நண்பிக்காக இதை கூட செய்ய மாட்டியா? இவளுக்காக செஞ்சு செஞ்சுதான் இவ்வளோ தூரம் வந்து நிக்கிறேன். ப்ளீஸ் டி. யாருன்னு பார்த்தல, பூபதி சாரு பிரியா மேம் உண்டு. என் ஃப்ரெண்டு எவ்வளவு தைரியசாலின்னு நினைச்சேன், மேமுக்கு பயப்படுறாளா? ஆமாடி, நான் பயந்தா கோலியாவே இருந்துட்டு போறப்போ. எனக்கு பயமா இருக்குடி, நான் வரலடி. ஏய் ப்ளீஸ் டி, நான் வரலடி. நீ ப்ளீஸ்ன்னு சொன்னாலும் நான் வரமாட்டேன். நீ பண்ற பாவத்துல என்னையும் சேர்த்துட்டு இருக்கியா? நான் என்னடி பாவம் பண்ண? என் மத்தாயே, நீ எந்த பாவமும் பண்ணல விடு. சரி சரி வா போலாம். வந்துதான் ஆகணுமா? அங்க பிரியா மேம் பூபதி சார் டி. நீ ஃப்ரெண்டு தைரியசாலிடி. இப்ப நீ எவ்வளவு கன்வின்ஸ் பண்ணாலும் வர ஐடியால நான் இல்ல, போதுமா? அச்சோ, என் ஃப்ரெண்ட் தைரியசாலின்னு நினைச்சேன், பயந்தாங்குழிதான் தெரிஞ்சுக்கோ. என் ஃப்ரெண்டு எனக்காக வருவாவா? ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லியே காலை வாரி விட்டுருவாளே. வாடி பேசாம.
பாடம் படிச்சதில்ல, நாங்க நட்பு படிச்சோம். சின்ன வயசுல நாங்க அழுததில்ல, எல்லாம் சேர்ந்து சிரிச்சோம். காசுக்கு ஒரு பஞ்சம் வந்தாலும் பாசத்துக்கு பஞ்சம் இல்ல. தினம் தினம் சண்டை போட்டாலும் நெஞ்சுக்குள்ள வஞ்சம் இல்ல. என் நண்பனை போல் யாரும் இல்ல இந்த பூமியில, என் நட்புக்கு தான் ஈடே இல்ல இந்த பூமியில, ஜாதி இல்ல.
சரி சரி, புக்கு மூடி வச்சுட்டு உட்காருங்க.
அதுக்கு நாங்களே சாப்பிட்டுருவோமேக்கா.
சரி சரி, பூபதி சொல்லி தரட்டும், நீ படி. அக்கா உனக்கு ஊட்டி விடுற, சரியா?
அப்பனா
உனக்கு ஊட்டி விடுறேன்டா, ரொம்ப பண்ணாத.
ஆமாக்கா, அம்மா எங்க?
அவங்க உள்ளார இருக்காங்கடா, குழந்தைங்க இருக்காங்கல்ல, குழந்தைங்கள தூங்க விட்டுட்டு இருக்காங்க.
சரிக்கா.
சரிடா, எப்படி போகுது படிப்பு?
அதுவா உன் தம்பி படிப்புல கிளவரா இருக்கா. ஆமாமா, ஊரே சொல்லிக்கிட்டாங்க.
ஏன்டா அவனை வம்பிழுத்துட்டு இருக்க?
ஆமாமா, அவன் சொன்னாதான் ஊரே சொல்லிக்கிட்டாங்கன்னு நான் சொன்னேன். தப்பு ஏதாவது இருக்கா? ஆமாமா, அத காலேஜ்ல விட்டுருக்கணும்க்கா.
ஓ, உனக்கு மாமா விட்டுட்டே இருந்துருவேன்.
இருக்க முடியாது, ஆனாலும் இருந்துக்கிட்டு தானே ஆகணும்.
எத்தனை நாளைக்கு இருப்பீங்க? ஒரு நாள், ரெண்டு நாள்?
ஐயோ அக்கா, தெரியாம என் வாயில இருந்து வந்துருச்சு, விட்டுரு ப்ளீஸ்.
அப்படி சொல்லுடா நீ. வாயான வாய்டா உனக்கு.
கேளு கேளு, நல்லா கேளு.
இல்லடா, என் தம்பி நல்லாவே பேசுறான், அவனுக்கு வாயெல்லாம் கிடையாது சரியா?
அதானே அக்கா தம்பியை திட்டிட்டு இருக்கலாம். நான் ஏதாவது அக்காக்குள்ள பூந்து ஏதாவது சொல்லிட்டேன்னா என் தம்பி நல்லவன் வல்லவன்றது. அதுதான் மாமா அக்காவோட பாசம். ஓஹோ அப்படியாடா, சரிடா. உங்க பாசத்துக்குள்ள யாராவது வர முடியுமா? அதுதான் மாமா நீங்க குறுக்கால இருக்கீங்களே. யாரா நானா? அது இல்ல மாமா, அக்கா பாசத்துக்கு ஈக்குவலா ஒரு பாசம் கிடைக்குதுல, அப்படி நீங்க குறுக்கால இருக்கீங்கன்னு சொன்னேன். இப்போ உங்களை பிடிக்குமா அக்காவை பிடிக்குமான்னு கேட்டா நான் என்ன தெரியுமா சொல்லுவேன்? என்ன சொல்லுவேன்? அக்காவை பிடிக்கும் தானே. என் அக்காவையும் பிடிக்கும், என் மாமாவையும் பிடிக்கும்னு சொல்லுவேன். அடடா கவி, நீ அப்படியே கேட்டியா? கவி எனக்கு என் மேலயும் ரொம்ப பாசம் இருக்கு, உன் மேல மட்டும் இல்ல என் மேலயும் ரொம்ப பாசம் இருக்கு.
ஏய், என் தம்பி என்ன குறை சொல்லிட்டு இருந்திருக்கியா அவ்வளவு நேரம் நீ? அது இல்லாம என் தம்பிக்கு என்ன உனக்கு பிடிக்காதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா?
அப்படி இல்ல, என்னை விட உன்னதான் ரொம்ப பிடிக்கும்னு நினைச்சேன். ஆனா ஒரு வார்த்தை சொன்னா பத்தியா, யார பிடிக்கும்னு கேட்டா ரெண்டு பேத்தையும் ஈக்குவலா தான் எனக்கு பிடிக்கும்னு சொன்னா பத்தியா, நான் ரொம்ப ஹாப்பி. அவன் பாசம் எனக்கும் கிடைக்கும். அம்மா நான் இப்ப என்ன சொல்லிட்டு நீங்க இவ்ளோ சந்தோஷப்படுறீங்க?
அதுவா கவின், அதெல்லாம் புரியாதுடா. அவனுக்கு ஒரு ஸ்பெஷல் ஹாப்பி அதை விடு. நீ என்னதான் சொல்லுவேன்னு நினைச்சிருப்பான், ஆனா நீ அவரையும் சொன்னல, அதுக்காக தான் இப்ப சந்தோஷத்துல ரெக்கை கட்டி சார் பறந்துட்டு இருக்காரு.
ரெண்டு பேத்தையும் எப்போதுமே பிடிக்கும்னு சொன்னா நீங்க ஏன் இப்படி இவ்ளோ சந்தோஷப்படுறீங்க? அதுவா கவின், அதெல்லாம் சொல்ல முடியாதுடா. அந்த சந்தோஷம் கிடைக்கும் போது உலகத்திலேயே இல்லாத பெரிய சந்தோஷம் அதுவாதான் இருக்கும். எத்தனை டைம் சொன்னாலும் அந்த சந்தோஷம் நமக்கு புதுசா கிடைக்கிற மாதிரியே இருக்கும். உங்களையும் அக்காவையும் புரிஞ்சுக்கவே முடியாது. நீ சொன்ன பத்தியா என்னையும் அக்காவையும் ஈக்குவலா ரொம்ப பிடிக்கும்னு சொன்னல, அது போதும்டா கவின். ஆமா மாமா, உங்களையும் அக்காவையும் எனக்கு ஈக்குவலா ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுல இருந்து என்ன பாத்துக்கிட்ட ரெண்டு பேரும் நீங்க தான். உங்களை பிடிக்காம இருக்குமா? இதுல அக்காவை மட்டும் பிடிக்கும்னு சொல்ல மாட்டேன், உங்களை மட்டும் பிடிக்கும்னு சொல்ல மாட்டேன். நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொல்லுவேன். சீரியஸா உங்க ரெண்டு பேத்தையும் அவ்வளோ பிடிக்கும். ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் எனக்காகனே இருக்கீங்க, எனக்காக ஒவ்வொன்றையும் செய்றீங்க மாமா. அதனாலேயே உங்க ரெண்டு பேத்தையும் அவ்வளோ பிடிக்கும் மாமா. கேட்டல கேட்டல நம்ம ரெண்டு பேரும் அவ்வளோ செய்வோமா எனக்கு, அதனாலேயே உனக்கு ரொம்ப பிடிக்குமா, அவனுக்காகனே நம்ம இருக்கோமா. அதை தானே நானும் சொன்னேன்.
என் தம்பிக்கு என்ன மட்டும் இல்லடா, உன்னையும் ரொம்ப பிடிக்கும். போதுமா? என் மேல தனி பாசம், உன் மேல தனி பாசம் எல்லாம் அவனுக்கு கிடையவே கிடையாது. ரெண்டு பேத்து மேலயும் அவனுக்கு அவ்வளோ பாசம். உன்னையும் என்னையும் அவனுக்கு அவ்வளோ பிடிக்கும்டா. இத்தனை நாள் சொல்லியிருக்கேடா கவினுக்கு என்ன மட்டும் தான் பிடிக்கும், என்ன கொஞ்சோண்டு தான் பிடிக்கும் நீ சொல்லியிருக்கல. ஆனா இப்ப பாத்துக்கோடா, கவினுக்கு என்ன மட்டும் பிடிக்காது. என்ன எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு பிடிக்குமோ அவ்வளோ அளவுக்கு ஒண்ணு பிடிக்கும்.
ஓஹோ மாமா, இதெல்லாம் வேற நீங்க சொல்லிட்டு இருந்திருக்கீங்களா? அதெல்லாம் நான் சும்மா விளையாட்டுக்கு சொல்லிட்டு இருந்திருப்பேன் மாமா. விளையாட்டுக்கு தான் எனக்கு அக்காவை தான் ரொம்ப பிடிக்கும், உங்களை கொஞ்சம் தான் பிடிக்கும்னு சொல்லுவேன். ஆனா உண்மையாலுமே எனக்கு ரெண்டு பேத்தையும் அவ்வளவு பிடிக்கும் மாமா. இல்லடா நீ விளையாட்டுக்கு சொல்லிருப்பியா என்னன்னு எனக்கு தெரியாதுல.
அது ஏதோ எனக்கு கொஞ்சம் தான் பிடிக்குமோன்னு நினைச்சிட்டு இருந்திருக்கேன் மாமா. இன்னைக்கு சொல்றேன் மாமா, உங்களையும் அக்காவையும் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் மாமா. நான் எப்பயாவது விளையாட்டுக்கு வேணா சொல்லுவேனே தவிர, ஆனா உண்மையாலுமே உங்களை அவ்வளவு பிடிக்கும் மாமா எனக்கு. நான் மாமாவை விட்டு தருவேனா? எனக்கு அப்பாவா இருந்து எல்லாத்தையும் நீங்க தான் பண்ணிருக்கீங்க. இதுக்கு மேல எனக்கு என்ன மாமா வேணும்? யாரு எது கேட்டாலும் என் மாமா எனக்கு அப்பா மாதிரின்னு தான் மாமா சொல்லியிருப்பேன். ஏன்னா நீங்க உங்களோட மக மாதிரி என்ன பாத்திருக்கீங்க மாமா. எனக்கு என்ன வேணும் என்ன வேணாம் எல்லாத்தையும் நீங்க தான் செஞ்சிருக்கீங்க. நான் இப்ப எனக்கு இது வேணும்னு சொல்லுவேன், அக்கா கிட்ட வேணா வாங்கி தர வேணாம்னு நீங்க சொல்லுவீங்க. ஆனா அக்கா கிட்ட நீங்க தான் வாங்கியே கொடுப்பீங்க. எனக்கும் தெரியாதுன்னா இல்ல, எனக்கும் தெரியும். ஏன் நீ தானே சொன்ன
நான் நான் எங்க சொல்றேன் அவன்கிட்ட போடா.
வாங்கிட்டு வந்து கொடுக்கும் போது அங்க நிக்கவே மாட்டேன்னு நினைச்சிட்டீங்களோ? ஒரு அப்பாவா இருந்து வாங்கி தர வேணாம்னு சொல்லுவீங்க, ஆனா ஒரு அப்பாவா இருந்து அதை செய்யணும் சொல்லுவீங்க. அதனால எனக்கு ரெண்டு வகையிலயும் உங்களை ரொம்ப பிடிக்கும். வேண்டான்னு சொல்ற ஆள் எதை எனக்கு வாங்கி தருவாங்கன்னு தெரியும். அது மட்டும் இல்ல, இப்ப ஏதாவது எனக்கு சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா மட்டும் போதும், உடனே நீங்க வாங்கிட்டு வந்து கொடுத்துருவீங்க. அன்னைக்கு கூட ஏன் அவனுக்கு மட்டும் தனியா பூரி எல்லாம் போட்டு தரேன்னு நீங்க கேட்டீங்கல்ல, சப்போஸ் அக்கா அப்படி போட்டு தரலன்னா நீங்க போய் ஹோட்டல்ல வாங்கிட்டு வந்து எனக்கு கொடுத்துருப்பீங்கன்னு எனக்கு தெரியும் மாமா. என்ன மாமா கரெக்டா? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லடா.
ஏன் பூபதி இன்னும் மறைக்கிற? நீ என்னென்ன பண்றேன்னு அவனுக்கு மொத்தமா தெரிஞ்சிருச்சு. இதுக்கு மேலே மறைச்சா நல்லா இருக்குமா? உன் மாமா எல்லாத்தையும் செய்வாரா? எப்போதுமே உன் மாமா என்கிட்ட சொல்ற ஒரே வார்த்தை, கவினுக்கு நான் ஒரு அப்பாவா இருக்கணும் அப்படின்னு தான். கவினுக்கு ஒரு அப்பாவா இருந்து எல்லாத்தையும் நான் செய்யணும், உனக்கு அந்த ஃபீலே வரக்கூடாதுன்னு தான் சொல்லுவாரு.
அதெல்லாம் எனக்கு தெரியும்க்கா. ஏன் மாமா எனக்காக என்ன வேணாலும் செய்வாருன்னு எனக்கு தெரியும். இப்படி ஒரு கூட்டுக்குள்ள நான் வந்திருக்கேன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பிக்கா. நம்ம குடும்பமே எப்போதுமே சந்தோஷமா இருக்கணும்க்கா. நம்ம மூணு பேரும் எப்போதுமே எங்கேயும் போக கூடாது, இப்படியே ஒற்றுமையாவே இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்க்கா நம்ம ஃபேமிலி.
அழகாய் பூ பூத்திட வேண்டிய வேர்கள் நீர் ஈர்த்திடுமே. இன்னோர் ஒரு ஜென்மம் அது கிடைத்தாலும் கூட இதுபோல் ஒரு சொந்தம் கிடைத்திட நான் வரம் கேட்டேன்.
யார் என்ன சொன்னாலும் யார் என்ன செஞ்சாலும் சொந்தமும் வந்தாமோ கூட வரும். நான் வந்த பின்னாலும் நான் சென்ற பின்னாலும் சொந்தமும் வந்தாமும் பேரு சொல்லும்.
அழகாய் பூ பூத்திட வேண்டிய.
இப்போவாது புரிஞ்சுக்கிட்டியா என்ன ஏதுன்னு? அவங்க எவ்வளோ பாசத்தோட இருக்காங்க. கவின்னு நான் என்ன சொன்னாருன்னு கேட்டல, நம்ம மூணு பேரும் எப்போதும் பிரியாம இருக்கணும், இப்படியே கூட்டு குடும்பமா இருக்கணும்னு சொன்னார்ல. அப்ப எனக்கும் என் அண்ணனோட பாசம் வேணும்லடி. உன் அப்பா ஒன்றும் அண்ணனை வளர்க்கல, பூபதி சார் தான் அப்பாவா இருந்து வளர்த்துருக்காரு, ஞாபகம் வச்சுக்கோ. நம்ம அப்பா அம்மாங்கிற வார்த்தையை அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் தந்துட மாட்டோம், அவ்வளோ சீக்கிரம் யாரையும் கூப்பிடவும் மாட்டோம். ஆனா உன் கவினை நான் கூப்பிட்டுருக்காங்கன்னா எந்த அளவுக்கு அவங்க பாசம் வச்சிருக்காங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோ. அப்படியெல்லாம் இல்லை, எனக்கு என் அண்ணன் வேணும். உன்கிட்ட சொன்னாலும் புரியாதுடி. இத்தனை நாள் எனக்கு புரியலை, நான் உனக்கு பிளான் போட்டு கொடுத்துட்டு இருந்தேன். ஆனால் இப்போ எனக்கு புரிஞ்சிச்சுடி. நீயும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. உன் அண்ணனோட பாசம் உனக்கும் தான் வேணும். ஆனால் வேணும்னு நினை, அதை விட்டுட்டு அவங்க கூட இருந்து பிரிச்சு கூட்டிட்டு எங்க வீட்டில் கொண்டு போய் வைக்க போறேன்னு நினைக்காத. அது ரொம்ப தப்பு சரியா? எனக்கு என் அண்ணன் என் வீட்டில் என் மேல மட்டும் பாசம் காட்டணும். ஐயோ ஆண்டவரே, இவளுக்கு கொஞ்சமாச்சும் புரிய வைங்களே ஆண்டவரே. இவளுக்கு நான் சொல்றது புரியுதா புரிய மாட்டேங்குதா? ஏண்டி லூசு, உன் அண்ணன் அவங்க ரெண்டு பேத்து கூட எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்கன்னு பாக்குறல.
அங்க வந்தாலும் அவன் சந்தோஷமா இருப்பான். இழிப்பாங்க ஏதாவது சொல்லிட போறேன்டி. அங்கதான் உன்னோட பணப்பையை பிடிச்ச அம்மா இருக்காங்களே, உன் அப்பா வேற இருக்காங்க. இன்னைக்கு நான் உள்ளார வரும்போது என்ன தெரியுமா கேட்டேன், ஒரு வேலைக்காரனா யூஸ் பண்ணிக்கலாம்னு தான் சொன்னாங்க. அப்படியெல்லாம் என் அம்மா பண்ண மாட்டாங்க, அவ்வளோ கேவலமானவங்களா. நம்பி நம்பி ஏமாறுவோம், அண்ணன் கடைசி வரைக்கும் கிடைக்க மாட்டான். அன்னைக்கு நானே என் காதால கேட்ட ஒரு வேலைக்காரனா யூஸ் பண்ணிக்கலாம் போய் கூட்டு வாங்கன்னு சொன்னாங்க உன் அம்மா. இதை கேட்டு உன்கிட்ட சொல்லனா நீ மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னா. என் அம்மாலாம் அப்படி இல்லை. இப்ப சொல்லியும் நீ புரிஞ்சுக்கல, இதுக்காக தாண்டி நான் சொல்லல. சொல்றேனே அவ்வளவு தூரம் உன் ஃப்ரெண்டு சொல்றதை கேட்க மாட்டியா? உன் அம்மா அப்படிதான் அன்னைக்கு சொன்னாங்க. ஏ அதெல்லாம் சொல்லியிருக்க மாட்டாங்க, உன் காதுல ஏதாவது தப்பா புரிஞ்சிருக்கும். இன்னொரு டைம் பேசும்போது வீடியோவா எடுத்துட்டு வந்து நான் உனக்கு காட்டுறேன். அப்பதான் உன் அம்மா இதெல்லாம் சொன்னாங்களா சொல்லலையான்னு உனக்கும் தெரியும். வீடியோ எடுத்துட்டு வந்து காட்ட நான் வேணா நம்புறேன். காட்டுறேன்டி காட்டுறேன். ஒரு நாள் நீயே பாப்ப உன் அம்மாவோட சுய புத்திய. அன்னைக்கு அவ்வளவு தூரம் சொன்னாங்கன்னு தான் சொல்லிட்டு இருக்கேன் நான். என் அண்ணன் என் கூட வந்தா சந்தோஷமா தான் இருப்பான், என் வீட்டுல இருந்தா சந்தோஷமா இருப்பான். ஐயோ உனக்கு புரியுதா புரியலையாடி? அவங்க ரெண்டு பேர்த்து கூட உன் அண்ணன் அவ்வளோ சந்தோஷமா இருக்கான். நான் வேணா உனக்கு ஒரு ஃப்ரீ அட்வைஸ் பண்ணட்டுமா? உன் ஃப்ரெண்டா இருந்து உனக்கு சொல்லி புரிய வைக்கிறேன்டி. உன் அண்ணன் எப்போ சொர்க்கத்துல இருக்காங்களோ அப்பதான் நல்லா இருப்பாங்க. நரகத்துக்குள்ள வந்துட்டாங்க அவங்கனால வாழ கூட முடியாது. இதுக்கு மேலேயும் சொல்லி புரிய வைக்கணும்னு அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்டி. சொர்க்கம் நரகம் எது நீயே முடிவு பண்ணி. அவன் அம்மாவை அப்பாவை பத்தி சொன்னாலும் நீ புரிஞ்சுக்க மாட்டே. நீயா ஒரு நாள் தெரிய வரும்போது என்கிட்ட வந்து கேட்பேன்னு நினைக்கிறேன். ஆனா இப்ப புரிஞ்சுக்கோ, சொர்க்கத்துல இருந்தாதான் உன் அண்ணன் நல்லா இருப்பான். அதை விட்டுட்டு நரகத்துல கூட்டிட்டு வந்துட்டு அவனை வேதனைப்பட வைக்காத. என் அண்ணன் என் வீட்டில தான் சந்தோஷமா இருப்பான். ஆசிரமத்துல இருக்க வரைக்கும் தான் யாரும் இல்லைன்னு கவலைப்பட்டுட்டு இருப்பான். ஆசிரமத்துல இருக்கும்போது யாருனாலையும் சந்தோஷமா இருக்க முடியாது. உன் அண்ணன் இன்னும் சரியா நீ பார்க்கல. உன் அண்ணன் இப்ப பேசினதை பார்த்தல, படிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லி உள்ளார இருந்து மேம் சாப்பாடு எடுத்துட்டு வந்து ஊட்டி விடுறாங்க. அது அண்ணனோட சொத்துக்காக நடிப்பா இருந்தா. ஏ லூசு லூசுத்தனமா பேசிட்டு இருக்காரு. அம்மாவோட புத்தி கொஞ்சமாச்சும் இருக்கணும்ல உனக்கும், அதான் இருக்கு. உன் அம்மா வேணா பணப்பையா இருக்கலாம், மேம் அப்படி கிடையவே கிடையாது. அவங்க கவினோட பாசத்துக்கு மட்டும்தான் ஏங்குவாங்க. அப்படி ஏமாத்திருந்தா நான் எதை வச்சு நம்புறது? உன் அண்ணன் மேல வச்சிருக்க பாசம் உன் கண்ணை மறைச்சு அவங்க எல்லாத்தையும் கெட்டவங்களா காட்டுது. உன் அம்மாவை மட்டும் நல்லவங்களா உனக்கு காட்டுது. ஆனா மேமும் சார் பணத்துக்காக பேசுறாங்க நீ சொல்றல, அவங்களோட பாசத்தை இவ்வளவு கேவலமா நீ எப்படி உன்னால பேச முடிஞ்சிச்சு? என் ஃப்ரெண்டா இருந்துட்டு இப்படி எல்லாம் நீ எப்படி பேசலாம்? அப்போ உன் அண்ணன் மேல வச்சிருக்க பாசம் அது உண்மை கிடையாதுன்னு உனக்கு? இல்ல என்னோட பாசம் தான் உண்மை, அவங்க பாசம் தான் பொய். ஒரு நாள் நீ எப்போ புரிஞ்சுக்கிறியோ அப்ப என்கிட்ட வந்து சொல்றியா இல்லையான்னு பாரு. அம்மாவோட கேரக்டர் கொஞ்சமாச்சும் பொண்ணுக்கு வராம இருக்குமா? அதான் வந்துருச்சுல. ஆனா ஒன்னு சொல்றேன்டி, இந்த இடத்துல உங்க அம்மாவும் உங்க அப்பாவும் தான் கெட்டவங்க. நீ நினைக்கிற மாதிரி மேமும் சாரும் கெட்டவங்க கிடையாது. நீயே புரிஞ்சுப்ப. அது நான் பிறந்தனால தான் அண்ணனை கூட்டிட்டு வந்து இங்கே போட்டுட்டாங்க. மற்றபடி அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ரொம்ப பாசம் அண்ணன் மேல. பாசம் இருக்கா இல்லையான்னா தெரியாது. நான் அவ்வளோ கொடுமையானவங்க அவங்க கிடையாது, எனக்கு தெரியும். ஆல்ரெடி உன் அம்மாவும் அப்பாவும் நல்லவங்க தான். உன் அண்ணன் வந்தால் கூட்டிட்டு போய்க்கோ. உன் அண்ணன் வந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்துட்டு நீ கூட்டிட்டு போய்க்கோ. நான் எதுவும் சொல்ல போறது கிடையாது. நான் உனக்கு பிளான் போட்டு தரேன். உன் அண்ணன் வந்தால் கையோட கூட்டிட்டு போய்க்கோ, யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இவ பிறந்ததுக்கப்புறம் இவ அண்ணன் வந்து போட்டாங்களாம், வா போலாம் வீட்டுக்கு. ஆ சரிடி, இவளுக்கு என்னைக்காச்சும் ஒரு நாள் சொல்லி புரிய வைக்க, வா போலாம்.